Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏயு ஐம்பத்தெட்டு நாற்பத்தி நாலு Mahindra five seven five Bhoomiputra, power steering, oil brake, நாற்பத்தஞ்சு ஹெச்பி, சிங்கிள் கிளச்சு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே புதுசாக பளபளன்னு இருக்குது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்தளவுக்கு வண்டி தெளிவாக இருக்குது. இருபது மாடலாக இருந்தாலும் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரேஞ்சுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி சேத்துல இறக்காத வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு போய் வண்டியெல்லாம் இன்ஜின் சவுண்ட் எப்படி இருக்குது, கிரவுண்ட் சவுண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஓட்டி பாருங்கள். புது வண்டி மாதிரி இருக்குது, எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. நேரில் போய் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, water tank, rotator, எந்த வண்டி வேணும்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டியில் நாலு டயருமே புது டயர் மாதிரி இருக்குது. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இல்லை நூறு பர்சன்ட் அளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. குறைவான ஹவர்ஸ் ஓடின வண்டி அப்படிங்கிறதுனால வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra five seven five Bhoomiputra வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. வண்டி அந்த அளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. ஊக்கு இல்லை, டாப் இல்லை, பம்பர் இருக்குது, சென்டர் கை எல்லாமே இருக்குது. வண்டி ஷோரூம் கண்டிஷன் லெவலுக்கு லேட்டஸ்ட்டாக என்ன எடுத்தால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம வண்டியை நேரில் போய் பார்க்கல, நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர்லாம் கரெக்டாக இருக்கா, இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, தெளிவாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. எங்கேயுமே போய் ஏமாந்துடாதீங்க. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டும் எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வண்டி கிளியராகவும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Mahindra five seven five Bhoomiputra, power steering, oil brake, நாற்பத்தஞ்சு ஹெச்பி, சிங்கிள் கிளச்சு. வண்டி குறைவான ஹவர்ஸ், வெறும் அறுநூத்தி இருபது ஹவர்ஸ் மட்டும்தான் ஓடி இருக்குது. லேட்டஸ்ட் மாடலு கூட அதிகமாக அவர் ஓடிரும். இது குறைவான அவர், சொன்னால் நம்ப மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாதிரி இல்லை, இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ரேஞ்சுக்கே இருக்குது. நேரில் போய் வண்டியை நீங்களும் ஒரு தடவை ரீசெக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு போய் செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டியை அமௌண்ட் கட்டி வண்டி எடுத்துக்கலாம். எங்கேயா இருந்தாலுமே திருப்தியாக இருந்தால் பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி அப்படிங்கிறத நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீ வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.